வணக்கம் நேயர்களே, முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸ் புராட்டஸ்டன்ட் சீர்திருத்த திருச்சபை துஷ்பிரயோகங்கள் குறித்து ஆய்வு. லண்டனில் ஊபர் ஈட்ஸ் சிக்கலுக்கு தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதுக்கு அழைப்பு, அபத்தமான புகார் குறித்து போலீசார் எச்சரிக்கை. உக்ரைன் போரில் ரஷ்யாவுக்கு பேரிழப்பு, ஒரே வாரத்தில் ஆயிரத்து இருநூற்று இருபத்தாறு வீரர்கள் பலி. அகதிகள் வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்படுவார்கள், ஜெர்மன் சேன்சலர் திட்டவட்டம். ரஷ்யாவை தாக்க உக்ரைனுக்கு கூடுதலாக ஏவுகணைகளை அனுப்பிய பிரித்தானியா. அமெரிக்காவின் கடலோரங்களை அழிக்கும் போசிடான் அணுவாயுதம், புட்டின் வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். இனி விரிவான செய்திகள். சுவிஸ் புராட்டஸ்டன்ட் சீர்திருத்த திருச்சபை துஷ்பிரயோகங்கள் குறித்து ஆய்வு. சுவிட்சர்லாந்தின் புராட்டஸ்டன்ட் சீர்திருத்த திருச்சபை தேவாலயத்தில் பாலியல் மற்றும் ஆன்மீக துஷ்பிரயோகம் குறித்து விசாரிக்க ஒரு விஞ்ஞான ஆய்வை மேற்கொண்டு வருகிறது. திருச்சபை பாராளுமன்றம் அத்தகைய ஆய்வை மேற்கொள்ள திருச்சபை கவுன்சிலுக்கு திங்கட்கிழமை அறிவுறுத்தியது. இந்த திட்டத்திற்கான செலவு உச்சவரம்பு இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் பிராங்க் என சினோட் ஒப்புதல் அளித்ததாக இலையுதிர்கால ஆயர் கூட்டத்தின் போது செய்தி தொடர்பாளர் ஸ்டீபன் ஜூட்டே கூறினார். இந்த ஆய்வின் முடிவு இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டின் இறுதிக்குள் வெளியிடப்பட வேண்டும். சூரிச் பல்கலைக்கழகத்தால் நடத்தப்பட்ட ஆய்வில் இருபதாம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் தொடங்கி சுவிஸ் கத்தோலிக்க திருச்சபையில் ஆயிரத்துக்கு மேற்பட்ட பாலியல் துஷ்பிரயோக வழக்குகள் கண்டறியப்பட்டன. ஜெர்மனியில் உள்ள சீர்திருத்த திருச்சபையின் ஆய்வு இந்த தேவாலயத்திலும் துஷ்பிரயோகம் நடந்ததாக வெளிப்படுத்திய பின்னர் இந்த முடிவு எட்டப்பட்டுள்ளது. லண்டனில் ஊபர் ஈட்ஸ் சிக்கலுக்கு தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதுக்கு அழைப்பு, அபத்தமான புகார் குறித்து போலீசார் எச்சரிக்கை. லண்டனில் உள்ள கென்ட் மாவட்டத்தில் ஊபர் ஈட்ஸ் உணவு விநியோகத்தில் ஏற்பட்ட தாமதம் மற்றும் உணவு கிடைக்காதது போன்ற சிறிய சிக்கல்களுக்காக ஒருவர் அவசர சேவை எண் தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதுக்கு அழைத்து புகார் அளித்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உணவு பொட்டலங்களை கொண்டு வராத விநியோகஸ்தர் குறித்து கோபத்தில் இருந்த வாடிக்கையாளர் தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதை அழைத்து தனது ஆத்திரத்தை கொட்டி தீர்க்கவே அழைத்ததாக போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். இந்த அபத்தமான அழைப்பால் திண்டாடிய கென்ட் போலீசார் தங்கள் சமூக ஊடகமான எக்ஸ் பக்கத்தில் இந்த சம்பவத்தை பகிர்ந்து பொதுமக்களுக்கு கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஊபர் ஈட்ஸ் ஆர்டர் கிடைக்கவில்லை என்றால் அது தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதுக்கு ஒரு காரணம் அல்ல. உண்மையான அவசர நிலைகளுக்கு மட்டுமே இந்த எண்ணை பயன்படுத்துங்கள். உணவு விநியோக சிக்கல் போன்ற சாதாரண பிரச்சினைகளுக்கு அவசர எண்களை பயன்படுத்துவது உண்மையான ஆபத்தில் உள்ளவர்களுக்கு உதவி கிடைப்பதை தாமதப்படுத்தும் என்று போலீசார் வலியுறுத்தியுள்ளனர்.
உக்ரைன் போரில் ரஷ்யாவுக்கு பேரிழப்பு. ஒரே வாரத்தில் ஆயிரத்தி இருநூற்று இருபத்தி ஆறு வீரர்கள் பலி. டோப்ரோப்லியா பகுதியில் கடந்த ஆகஸ்ட் மாதம் ரஷ்யா மேற்கொண்ட தாக்குதலில் உக்ரைனிய படைகளின் பதில் தாக்குதலால் ரஷ்யாவுக்கு பெரும் இழப்பு ஏற்பட்டதாக உக்ரைன் ராணுவம் நேற்று தெரிவித்துள்ளது. ஆகஸ்ட் தொடக்கத்தில் போக்ரோவ்ஸ்க் அருகே பதினைந்து கிலோமீட்டர் முன்னேறிய ரஷ்ய பிரிவுகளை உக்ரைனிய படைகள் தனிமைப்படுத்தி அழித்தன. ஜூனியர் அதிகாரிகளின் தவறான அறிக்கை காரணமாக மூத்த ரஷ்ய தளபதிகளுக்கு உண்மை நிலை தெரியாமல் போனது. ஒரே வாரத்தில் ஆயிரத்து இருநூற்று இருபத்தி ஆறு ரஷ்ய வீரர்கள் உயிரிழந்தனர். மேலும் இருபத்தி மூன்று கவச வாகனங்கள் உட்பட நூற்று ஐம்பத்து மூன்று வாகனங்கள் மற்றும் முப்பத்தொன்பது பீரங்கி அமைப்புகள் அழிக்கப்பட்டன. தற்போதைய நிலை முக்கிய தளவாட மையமான போக்ரோஸ்கை கைப்பற்ற ரஷ்யா தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. உக்ரைன் தளபதி சிர்ஸ்கி ரஷ்யாவின் முற்றுகை கூற்றை மறுத்துள்ளார். அகதிகள் வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்படுவார்கள், ஜெர்மன் சான்சலர் திட்டவட்டம். ஜெர்மனியில் உள்ள சிரிய அகதிகள் தங்கள் நாட்டின் போர் முடிந்துவிட்டால் தற்போது நாடு திரும்ப வேண்டும் அல்லது நாடு கடத்தப்படுவதை எதிர்கொள்ள வேண்டும் என சான்சலர் பிரெடரிக் மெர்ஸ் தெரிவித்துள்ளார். சிரிய அகதிகள் நாடு திரும்ப மறுத்தால் கண்டிப்பாக அவர்கள் வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்படுவார்கள் எனவும் மெர்ஸ் தெரிவித்துள்ளார். வடக்கு ஜெர்மனியில் உள்ள ஹூசூமுக்கு விஜயம் செய்தபோது அவர் இதனை கூறினார். ஆனால் ஜெர்மனியின் வெளிவிவகார அமைச்சர் ஜொஹான் தெரிவிக்கையில் பதிமூன்று வருடங்கள் நீடித்த மிக மோசமான போரில் நாட்டின் உள்கட்டமைப்பின் பெரும்பகுதி அழிந்துள்ளது. இந்த நெருக்கடியான சூழலில் சிரிய மக்கள் மொத்தமாக நாடு திரும்புவது மேலும் சிக்கலை ஏற்படுத்தும் என்றார். வியாழக்கிழமை அமைச்சர் தெரிவித்த இந்த கருத்து சான்சலர் மெர்சிடமிருந்து கடும் பின்னடைவை ஏற்படுத்தியது. மேலும் சிரியாவின் ஜனாதிபதி அகமது அல் ஷாராவை தாம் ஜெர்மனிக்கு அழைத்துள்ளதாகவும் அகதிகள் விவகாரத்தை எவ்வாறு முடிவுக்கு கொண்டு வருவது என்பதில் இருதரப்பும் இணைந்து செயல்படுவது குறித்து விவாதிக்கப்படும் என்றும் மெர்ஸ் குறிப்பிட்டுள்ளார். ஜெர்மனியில் தற்போது சுமார் ஒரு மில்லியன் சிரியர்கள் வசிக்கின்றனர். அவர்களில் பெரும்பாலானவர்கள் இரண்டாயிரத்து பதினைந்து மற்றும் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டுகளில் போரிலிருந்து பெருமளவில் வெளியேறியவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவை தாக்க உக்ரைனுக்கு கூடுதலாக ஏவுகணைகளை அனுப்பிய பிரித்தானியா. பிரித்தானிய அரசு உக்ரைனுக்கு மேலும் ஸ்ட்ரோம் ஷெடோ வகை நீண்ட தூர குரூஸ் ஏவுகணைகளை வழங்கியுள்ளது. இந்த ஏவுகணைகள் எவ்வளவு அளவில் வழங்கப்பட்டன என்பது அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படவில்லை. குளிர்காலத்தை முன்னிட்டு ரஷ்யா உக்ரைனில் உள்ள பொதுமக்கள் மீது தாக்குதலை அதிகரிக்கலாம் என்ற அச்சத்தை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஸ்ட்ரோம் ஷேடோ ஏவுகணைகள் பிரித்தானியாவில் உள்ள ஸ்டீவனேஜ் நகரில் அமைந்துள்ள எம்பிடிஏ தொழிற்சாலையில் தயாரிக்கப்படுகின்றன. இவை இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கும் அதிக தூரம் பறந்து இலக்குகளை துல்லியமாக தாக்கும் திறன் கொண்டவை.
பிரித்தானியா உக்ரைனுக்கு தொடர்ந்து இராணுவ ஆதரவை வழங்கி வரும் முக்கிய நாடுகளில் ஒன்றாகும். இந்த புதிய ஏவுகணை விநியோகம் உக்ரைனின் பாதுகாப்பு திறனை மேம்படுத்தும் வகையில் உள்ளது. மேலும் இது ரஷ்யாவின் தாக்குதல்களுக்கு எதிராக உக்ரைனின் எதிர்வினையை வலுப்படுத்தும். இந்த நடவடிக்கைகள் உக்ரைன் ரஷ்யா போர் நிலவரத்தில் மேற்கு நாடுகளின் தொடர் ஆதரவை பிரதிபலிக்கின்றன. பிரித்தானியா உக்ரைனின் நிலைத்தன்மை மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கத்தில் தனது இராணுவ உதவிகளை தொடர்ந்து வழங்கி வருகிறது. வீடுகள் மீது வெடித்த கொடிய எஃப்ஏபி ஆயிரத்து ஐநூறு குண்டு கடுமையாக கண்டித்த செலன்ஸ்கி. இரண்டு வரிசை உக்ரைனிய வீடுகள் மீது ரஷ்யா குண்டு வெடித்த சம்பவத்திற்கு வோலோடிமிர் செலன்ஸ்கி கண்டனம் தெரிவித்துள்ளார். உக்ரைனில் உள்ள குடியிருப்பு கட்டிடங்களுக்கு அருகில் எஃப்ஏபி ஆயிரத்து ஐநூறு என்ற மூவாயிரத்து முன்னூறு பவுண்டுகள் வரை எடையுள்ள கொடிய குண்டு வீசப்பட்டது. இந்த குண்டு வெடிக்க செய்வதற்கு முன்பே இரண்டு வரிசை உக்ரைனிய வீடுகள் மீது மோதி வெடித்தது. பின்னர் அது ஒரு சாலையின் இருபுறமும் உள்ள இரு வரிசை வீடுகள் மீது குதித்து அடுத்த தெருவில் உள்ள கட்டிடங்களுக்கு அருகில் மோதியது. குண்டு விழுந்த இடத்திற்கு அருகில் தெளிவான இராணுவ இலக்கு எதுவும் காட்டப்படவில்லை. முன்னதாக ரஷ்யா வீசிய ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளினால் இரண்டு சிறுவர்கள் உட்பட ஆறு பேர் கொல்லப்பட்டனர். இந்த நிலையில் ரஷ்யாவின் தாக்குதல்கள் குறித்து ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கி கூறுகையில், இந்த தாக்குதல்கள் மேலும் ஒரு டசின் மக்களை காயப்படுத்தியது. மொஸ்கோ பொதுமக்களுக்கு தீங்கு விளைவிக்க நோக்கமாக கொண்டிருப்பதை காட்டுகிறது. அதற்கு பதிலளிக்கும் விதமாக நாங்கள் எங்கள் வான் பாதுகாப்பை பலப்படுத்தியுள்ளோம் என்றார். அமெரிக்காவின் கடலோரங்களை அழிக்கும் போசிடான் அணுவாயுதம், புட்டின் வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். அமெரிக்காவின் கடலோர பகுதிகளை வரைபடத்திலிருந்தே துடைத்தெறியும் வல்லமை கொண்ட புதிய மற்றும் பயங்கரமான ஆயுதம் ஒன்றை உருவாக்கியுள்ளதாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அறிவித்துள்ளார். ரஷ்யாவால் போசிடான் என குறிப்பிடப்படும் இந்த ஆயுதம் அணுவாயுதம் தாங்கிய நீருக்கடியில் செல்லும் புதிய வகை ஏவுகணை ஆகும். நேட்டோ இதை கன்யூன் என்று அழைக்கிறது. கடலோர பகுதிகளை அழிக்கக்கூடிய இந்த ஆயுதம் கதிரியக்க அலை சுனாமியை உருவாக்கி நியூயார்க் அல்லது லாஸ் ஏஞ்சல்ஸ் போன்ற நகரங்களை நச்சு நீரில் மூழ்கடிக்கக்கூடும் என இராணுவ நிபுணர்கள் கூறுகின்றனர்.